Hi friends, welcome back to my channel. சூப்பரான ஒரு evening snacks சொல்லலாம். அப்படி இல்லைனா வந்து நம்ம வந்து சாப்பாடு கூட வச்சு சாப்பிட்டுக்கிடலாம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். இது வந்து என்ன ரெசிபின்னு பார்த்தீங்கன்னா மீல் மேக்கர் அப்புறம் வந்து உருளைக்கிழங்கு இந்த ரெண்டையும் வச்சு தான் Cutlet மாதிரி பண்ணியிருக்கேன். ரொம்பவே நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சு. இப்போ வந்து எப்படி பண்ணலாம்னு சொல்லிட்டு வீடியோக்குள்ளே போயிட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு கப் அளவுக்கு மீல் மேக்கர் சோயா நான் வந்து எடுத்துக்கிறது வந்து சின்ன சைஸ் தான் எடுத்திருக்கேன். அதை வந்து தண்ணியில் போட்டு நல்லா தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறம் ஒரு 5 நிமிஷம் நல்லா வந்து கொதிக்க விட்டு நல்லா ஆறுனதுக்கப்புறம் நல்லா புழிஞ்சு எடுத்துடுங்க. தண்ணி எதுவுமே இருக்கக்கூடாது. எடுத்துகிட்டு நல்லா ஆறுனதுக்கப்புறம் ஒரு மிக்ஸி ஜாரில் போட்டுவிடுங்க. மிக்ஸி ஜாரில் போட்டுட்டு நல்லா வந்து அரைச்சி எடுத்துடுங்க. ஃபஸ்ட்டு எனக்கு வந்து கொஞ்சம் தண்ணி மாதிரி தான் லைட்டாக இருந்துச்சு. தண்ணி சின்ன சோயாங்கிறதால ரொம்ப தண்ணி வந்து வெளியே வரல. இப்போ இதை வந்து நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. அப்புறம் நான் வந்து ஒரு 2 உருளைக்கிழங்கு வந்து வேக வச்சு நல்லா வந்து மேஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதையும் எடுத்து வச்சுருக்கேன். இது கூடவே நம்ம வந்து அரைச்சி வச்சுருந்த அந்த சோயா, இந்த Cutlet டு பார்த்திங்கன்னா கொஞ்சம் சிக்கன் டேஸ்ட்லேயே இருக்கும். ரொம்பவே நல்லாவும் இருக்கும். கண்டிப்பாக அந்த ரெசிபியை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு பெரிய உள்ளி, நமக்கு எந்த அளவுக்கு மல்லிக்கீரை வேணுமோ அந்த அளவுக்கு மல்லிக்கீரையை கொஞ்சம் கட் பண்ணி போட்டுவிடுங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து 1 டீஸ்பூன் போட்டுவிடுங்க. நான் இந்த வீடியோவில் வந்து போடுறது வந்து மிஸ் ஆகிருக்கும். அப்புறம் ஒரு 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வத்தல் பொடி, ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு இறைச்சி மசாலா பொடி. இறைச்சி மசாலா பொடி அப்படி இல்லைன்னா பெருஞ்சீரக பொடி கூட போட்டுக்கிடலாம். அப்படின்னா சிக்கன் மசாலா கூட ஒரு 1 டீஸ்பூன் அளவுக்கு போட்டால் ரொம்ப சூப்பராக இருக்கும். அப்புறம் ஒரு பாதி அளவுக்கு எலுமிச்சம்பழத்தோட ஜூஸு, அப்புறம் உப்பு, 2 ப்ரெட்டு. உங்கள்கிட்ட வந்து ப்ரெட்டு இல்லாட்டு வந்து அரிசி மாவு கூட இதுக்கு பதிலாக வந்து ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கிடலாம். நான் ப்ரெட்டு இருந்ததுனால வந்து ப்ரெட்டை வந்து அப்படியே நான் வந்து போட்டுட்டேன். இப்போ ப்ரெட்டையும் போட்டாச்சு. இதெல்லாம் போடுறது வந்து அந்த பைண்டிங்க்காக நல்லா வந்து ஒன்றா சேர்ந்து மிக்ஸ் ஆகிடணும், அதுக்காக தான். ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு. இது எல்லாமே போட்டு நல்லா வந்து விரசி எடுத்துவிடுங்க. இது வந்து நம்மளுக்கு வந்து தண்ணி மாதிரி இருக்கிற மாதிரி ஃபீல் ஆச்சுன்னா இது கூட வந்து ஒரு 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வேணால் நம்ம வந்து கடலை மாவு வந்து இதில் வந்து ஆட் பண்ணிக்கிடலாம். இப்போ வந்து கையில் வந்து ஒட்டுற மாதிரி இருந்துச்சுன்னா லைட்டாக வந்து எண்ணெயை தடவிட்டு இந்த மாதிரி உருண்டை பிடிச்சி எடுத்து வச்சுருங்க. என்ன ஷேப் வேணுமோ அது உங்களோட விருப்பம். இது வந்து ப்ரெட் க்ரம்ஸ் தான். ப்ரெட் க்ரம்ஸ்னால் நான் வந்து நார்மலாக ப்ரெட்டு வந்து கொஞ்சம் நல்லா காஞ்சதுக்கப்புறம் நான் வந்து என்ன பண்ணேன் அப்படின்னா மிக்சியில் போட்டு அரைச்சி வச்சுருந்தேன். இப்போ அதையும் வந்து நல்லா வந்து டிப் பண்ணி எடுத்தாச்சு. எடுத்துகிட்டு வந்து அடுப்பில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் ஊற்றிட்டு இதை வந்து அப்படியே போட்டுடலாம். ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வந்து பொரிச்சு எடுத்துடுங்க. ரொம்பவே நல்லா இருந்துச்சு. இப்போ ஒரு சைடு நல்லா வந்து வெந்ததுக்கப்புறம் அப்படியே நல்லா வந்து திருப்பி போட்டுவிடுங்க. நல்லா வந்து வெளியில் பார்த்திங்கன்னா நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். அப்படின்னா நம்ம வந்து சூடோடி சாப்பிடும்போது நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். ஆறுனதுக்கப்புறம் வந்து டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். ஆனால் இப்போ ரெண்டு சைடுமே நல்லா வந்து திருப்பி திருப்பி போட்டுட்டு இதை வந்து நம்ம வந்து அப்படியே எடுத்துடலாம். இது வந்து நம்ம வந்து சும்மாவே சாப்பிடலாம். அப்படி உங்களுக்கு வந்து சைடிஷ் வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து தக்காளி சாஸ் கூட வச்சு சாப்பிடலாம். ஆனால் அந்த ரெசிபி வந்து கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.